தன்னுடைய அம்மாவை பாக்குறதுக்குமே ரூபினா வந்திருப்பாங்க. அவங்களுமே உங்க அம்மா கொஞ்ச நேரத்துல இறந்துருவாங்க, நீ போய் அயனாம திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவனுமே அந்த பணத்தாசை புடிச்ச பொண்ணெல்லாம் நான் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்குமே அவங்க உங்க அம்மாவுடைய உயிர் உனக்கு முக்கியம் இல்லையா அப்படின்ற மாதிரியும் கேட்டுடுறாங்க. ரோஷினியோடைய கல்யாணத்துக்குமே அமன் வந்திருப்பான். அந்த மாப்பிள்ளையோட உண்மையை தெரிஞ்ச அமனுமே அவங்க அம்மாட்ட போய் சொல்லிட்டு இருக்கான், இந்த பணம் வாங்கிட்டு தான் நான் அந்த கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்லியிருப்பாங்க. உடனே ரோஷினிக்கு இது தெரியுமா அப்படின்ற மாதிரி இவன் கேட்கறான். ரோஷினிக்கு தெரியாமையே நான் அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன், எல்லாம் அவளுக்கு தெரியும், அவளே சந்தோஷமா ஒத்துக்கிட்டா அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. அவனுமே ரோஷினியோடைய ரூமுக்கு போய் நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கணும் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவளையுமே ஒரு இடத்துக்கு இழுத்துட்டு போயிடுறான். அவளுமே எங்க அம்மா எனக்கு வெயிட் பண்ணுவாங்க, ப்ளீஸ் என்ன விட்டுருங்கன்னு எவ்வளவு கெஞ்சுறான். ஆனா நம்ம அம்மனுமே விட மாட்டான். உங்களை மாதிரி உள்ள பொண்ணுங்க பணத்துக்கு தானே ஆசைப்படுவீங்க, அந்த பணத்தை நாளைக்கு நான் செக்கா தரேன், என்ன நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறான். ரோஷினியுமே தன்னுடைய வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு ட்ரெஸ் பேக் பண்ணி வச்சுட்டு இருக்கா. அவங்க அம்மாவுமே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அவங்களையுமே ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துடுறா. தன்னுடைய அம்மாவை காப்பாத்துறதுக்கும் பணம் வேணும்னா அவனையே போய் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவனையுமே திருமணம் செஞ்சுக்கிடுறா.